வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தது சாப்பிட்டது போக மீதி ரெண்டு பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்துருச்சு. அதை வச்சு இன்னைக்கு கோதுமை மாவு கூட சேர்த்து பணியாரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பேட்டர் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். பிளாக் டீ வச்சு விட்டுட்டு இந்த மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தது ரொம்ப நாளாக இருந்தது. சரி அதை எடுத்து கட் பண்ணி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி பார்க்கும்போது கலரெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சுத்தமாக நல்லா இல்லை. ஒரு நல்ல ஒரு மாம்பழத்தோட ஃபீலே வர மாட்டேங்குது. இந்த மாம்பழ சீசன் வந்தாலே நிறைய காசு கொடுத்து கூட நான் வந்துட்டு மாம்பழம் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டேன். பட் அது ஒரிஜினல் டேஸ்ட் வரல. அரைப்பச்சையாக மாங்காய் இருக்கும்போதே எடுத்து பழுக்க போட்டுறாங்க போல. நான் மாங்காய் நல்லா முத்துன பின்னாடி எடுத்து பழுக்க போட்டால் தான் அந்த ஒரு ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். இப்போலாம் அந்த மாதிரி நல்ல மாம்பழம் எப்போ சாப்பிட்டேன்னு எனக்கு ஞாபகத்தில் கூட வர மாட்டேங்குது. நானாவது அட்லீஸ்ட் வந்து அந்த டேஸ்ட் பண்ண ஞாபகமாவது இருக்குது. என் பையனுக்கெல்லாம் எப்போ இந்த ஒரிஜினல் மாம்பழம் வாங்கி கொடுக்குறேன்னு தெரியல. அவனுக்குனா மாம்பழம் அவ்வளோ பிடிக்குது. எங்கேயாவது வந்து நல்ல மாம்பழம் கிடைச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். ஆன்லைனில் கிடைச்சா கூட நான் வாங்கிப்பேன். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு ரெண்டு வாழைப்பழம், ஒன்றரை கப் கோதுமை மாவு, ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை வந்து காய்ச்சி சேர்த்து ஒரு ஏலக்காய் சின்ன பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த பணியாரம் வந்து சூப்பராக இருக்கும்.